வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அது லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரை பார்த்திங்கன்னா 9,30,000 தான் சொல்கிறாங்க. அது வெறும் தோட்டம் இல்லைங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் 4 கிணறு, 4 போரு, 4 ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வர வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை எப்போ சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். ஏக்கரை பார்த்திங்கன்னா 3 லட்சம், 4 லட்சம் இது மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கோம். அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தோட்டங்களும் போட்டுருக்கோம். தோட்டங்கள் மட்டும் போடுறதில்ல, எம்டி லேண்ட் வேணும்னாலும் எம்டி லேண்டு போட்டுட்ருக்கோம். வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்லேயும் உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரித்து போடுறோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 9,30,000 தாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பங்களா இருக்குங்க. கார் ஷெட்டோடு உங்களுக்கு பங்களாவும் இருக்குது. அது போக 4 கிணறு, 4 போரு, அது போக 4 ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இருக்குது. நல்ல விவசாய பூமி தாங்க. செம்மண் பூமியாக இருக்குது. எல்லா பக்கமே உங்க விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார்ம் லேண்ட் மாதிரி வைக்கிறதுக்கெலாம் நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க, கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்கும். முருங்கையும் வச்சுருக்காங்க இதில், தென்னந்தோப்பு, அது மாதிரி எல்லா வகையான விவசாயமும் இங்கே நடந்துகிட்ருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 110 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 110 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் 9,30,000 சொல்லியிருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனமும் போயிட்டுருக்கு. அதனால நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. தேவதானப்பட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அங்கேருந்துட்டு 4 கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாம் நீங்கள். மொத்தமாக 110 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 9,30,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. பங்களாவோடு உங்களுக்கு இருக்குதுங்க. கார் ஷெட்டோடு இருக்குது உங்களுக்கு பங்களா. எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி தாங்க இது. நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதோட லிங்க்கையும் கூட கம்யூனிட்டி டேப்பில் கொடுக்குறேன். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அதுலேயும் வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் லிங்க்கை ஷேர் பண்ணுறோம். அதில் நீங்கள் டைரெக்டாக பார்த்துக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாமே 110 ஏக்கருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டா நிலம் தாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்தில் தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. ஃபுல்லாகவே பாருங்கள் தென்னந்தோப்பு, அது போக மற்ற விவசாயம் நடந்துட்டுருக்குதுங்க. முருங்கை வச்சுருக்காங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அது போக பங்களாவும் இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே விவசாயத்தை பார்த்துட்டு, ஆளுகளை வச்சு விவசாயத்தை பார்த்துட்டு உள்ளேயே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக இருக்கும் உங்களுக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறேன். அது போக இந்த வீடியோட கடைசியிலையும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள்.